வணக்கம் மக்களே, welcome to Sowmiya channel. மக்களே, நம்ம இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு குட்டி கதை பார்க்க போகிறோம். கதையோட டைட்டில் என்ன பார்த்தீங்கன்னா, புண்ணியம் ஒருவரின் மரணத்தை எப்படி தடுத்து நிறுத்தும். அதாவது கடவுளை நம்பிய ஒரு ஏழை விவசாயியின் குட்டி கதை. வாங்க கதை உள்ள போகலாம். கதை உள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் போடுங்க. வாங்க ஸ்டோரி உள்ள போகலாம். ஒரு ஊரில் புகழ்பெற்ற ஜோதிடர் ஒருவர் இருந்தார். ஜோதிடத்தில் அவரை வெல்வதற்கு யாரும் இல்லை. கைத்தேர்ந்த வல்லமைமிக்க ஜோதிடராக இருந்தார். அவர் ஜோதிடம் சொன்னால் பிரம்மாவே வந்து சொன்னதை போல் எல்லாரும் வியப்பாக பார்ப்பார். அவ்வளவு ஒரு கைத்தேர்ந்த ஜோதிடராக அவர் சொன்னது அப்படியே பலிக்கும். அப்படி இருக்கும் பொழுது எல்லோரும் அவரிடம் வந்து ஜோதிடம் பார்க்க வருவர். இப்படி இருக்கும்போது மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரை நம்பி ஜோதிடம் பார்க்க வந்தனர். இதை அறிந்த பக்கத்து கிராமத்தில் இருந்த ஒரு விவசாயி, ஏழை விவசாயி, அவருக்கு திருமணம் ஆகப் போகின்ற நிலையில் இரு மகள்கள் இருந்தனர். இரண்டு வேளை சாப்பாட்டுக்காகவே அவர் திண்டாடும் சூழ்நிலையில் இருந்தார். அப்பொழுது இந்த ஜோதிடரை பற்றி கேள்விப்பட்டதும் தானும் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜோதிடம் பார்க்கலாம் என்று சென்றார். அப்படி இருக்கும் பொழுது செல்லும் பொழுது அங்கு ஜோதிடரிடம் சென்றார். ஐயா, எனக்கு வாழ்க்கையை ரொம்ப போராட்டமாக இருக்கின்றது, வாழ்வதற்கே இரண்டு வேளை சாப்பாட்டிற்காகவே திண்டாடுகின்றேன். எனக்கு ஏதாவது வேலை எப்படி அமையும் என்று நீங்கள் சொல்லுங்கள் அப்படி என்று சொன்னார். ஜாதகத்தை கொடுத்துவிட்டு அதை கேட்டார் அவரிடம். அதற்கு அவர் சோழியை உருட்டி பார்த்து கட்டம் போட்டும் பார்த்தார். அந்த ஜோதிடத்தில் அவருக்கு சரியான அமையவில்லை. அவருக்கு ஏதாவது சிக்கல் இருக்கின்றது என்று அறிந்தார். உடனே, நீங்கள் நாளைக்கு வருமாறு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கின்றது, நீங்கள் நாளைக்கு வருமாறு என்னிடம் இந்த ஜாதகத்தை கொடுத்து விடுங்கள், நான் நாளைக்கு தருகிறேன். இன்னும் கட்டம் பார்த்து நிறைய சந்தேகத்தை தீர்க்க வேண்டும், அதனால் நீங்கள் நாளைக்கு வாருங்கள் என்று கூறி அனுப்பிவிட்டார். இதை கேட்ட அந்த ஜாதகம் பார்ப்பவரின் ஜோதிடரின் மகள், அப்பா, நீங்கள் ஜாதகம் பார்ப்பதற்காகத்தானே என்னிடம் வேலை எதுவும் இல்லை அப்படி என்று சொன்னீர்கள், ஆனால் இப்பொழுது அவரை நாளைக்கு வரும்படி அனுப்பிவிட்டீர்களே என்று கேட்டாள். அதற்கு அவர், இன்றிரவே அவருடைய ஆயுள் காலம் முடிந்தது, அவருடைய அவருடைய ஆயுசு இன்று இரவே முடிந்தது. அதனால் தான் நாளை வரும்படி சொல்லி அனுப்பினேன் அப்படின்னு சொன்னார். அதற்கு நான் எவ்வளவோ எல்லா கட்டங்களையும் போட்டு பார்த்தேன், என்னுடைய சோழியையும் ஒட்டி பார்த்தேன், ஆனால் அவர் உயிருடன் இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை அப்படி என்று சொன்னார். அப்படி அந்த விவசாயி அன்று இரவே நடந்து சென்றார் அவருடைய கிராமத்திற்கு. அப்படி செல்லும்போது வழியில் திடீரென நிறைய மழை பெய்தது. கருமேகங்களும் மேகமூட்டம், காற்று, மழையும் இடியும் என இடித்தது. உடனே அந்த விவசாயி தன்னுடைய நடைப்பயணத்தை கொஞ்சம் வேகமாக நடக்க முற்பட்டார். வேகமாக நடந்தார், ஓடினார். ஆனால் அவர் செல்ல முடியவில்லை. நிறைய மழை பெய்த காரணத்தால் அவர் உடனே அங்கிருந்த மண்டபம் ஒன்றில் ஒரு பாழடைந்த கோயில் ஒன்று இருந்தது. அங்கு சென்று அவர் ஓய்வெடுத்தார். அப்பொழுது மழை பயங்கரமாக பொழிந்து கொண்டிருந்தது. அந்த நிலையில் அவர் ஒரு கோயிலின் அந்த மண்டபத்தின் உள்ளே அமர்ந்திருந்தார். அப்பொழுது, ஐயோ, இது ஈசன் கோயில் ஆயிற்றே, இது சிவன் கோயில் ஆயிற்றே, இங்கு வந்து இப்படி இருக்கின்றதே, இப்படி பாதுகாப்பற்று எந்த ஒரு இடிந்த நிலையில் இந்த கோயில் இருக்கின்றது, இப்படி வைத்திருக்கிறார்களே ஈசன் கோயிலை, சிவன் கோயில் இப்படி பாழந்த நிலையில் இருக்கலாமா? நான் மட்டும் செல்வம் செழிப்புடன் இருந்தால், பணக்காரனாக இருந்தால் இந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்திருப்பேன், நல்ல முறையில் கவனித்து வைத்திருப்பேன். என்னிடம் பணம் இல்லையே, என்ன செய்வது அப்படின்னு என்று நினைத்து கொண்டிருந்தார். அப்பொழுது நிறைய மழை வந்து நிற்காத காரணத்தினால் அவர் அங்கேயே சற்று கண் அசைந்தார். அப்பொழுது அவர் கண்ணசையும் நேரத்தில் அவருக்கு அந்த கோவிலை கட்டி முடித்தது போல் கனவு ஒன்று கண்டார். அந்த கோயிலை கட்டி முடித்தது போல் அது புரோகிதர்கள் வந்து தீர்த்தத்தை அந்த கலசம் திருவிழா செய்வாங்க இல்லைங்களா, அப்போ வந்து அதெல்லாம் செய்கின்றது போல் அவருக்கு கனவு ஒன்று வந்தது. கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்தது போல கனவு வந்தது. அது வந்ததும் அவர் திடீரென்று முழித்தார். அப்பொழுது அவரது தலைக்கு மேல் ஒரு பாம்பு ஒன்று, நல்ல பாம்பு ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. அவரை அந்த பாம்பு திடீரென்று அவரை அதாவது கொத்தத்துக்கு வரும் இல்லைங்களா, அது மாதிரி கொத்தத்துக்கு வருது. தலை மேலே தொங்குது, அப்போ கொத்தத்துக்கு வருது. அப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, டக்குன்னு அவர் வந்து திடீர்னு அந்த இடத்த விட்டு வந்து ஓடிடுறாரு. அப்போ வந்து அவர் எழுந்து வந்த அந்த நொடியே மறுநொடியே அந்த மண்டபம், அதாவது அந்த கோயில்லாம் அப்படியே சுக்குநூறாக அப்படியே நொறுங்கி கீழே அப்படியே விழுந்துடுச்சு. அப்படியே சரசரவென ஒரு அப்படியே தூள் தூளாக அப்படியே இடிஞ்சு விழுந்துடுச்சு. நம்ம எழுந்து வந்ததே ரொம்ப நல்லதாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாயி மனசுக்குள்ளே நினச்சிட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததும் தன்னுடைய மனைவியிடமும் மகன்கள் இரண்டு மகன்களிடமும் சொல்கிறாரு, இதுமாரி வந்து நான் மழைக்கு ஒதுங்கியிருந்தேன். அப்போ வந்து என்னுடைய கனவில் வந்து இந்த மாதிரி கோவில் கட்டுற மாதிரியும் கும்பாபிஷேகம் நான் நடத்துகிற மாதிரியும் கனவு வந்துச்சு. அப்போ வந்து இந்த நல்ல பாம்பு ஒன்று என்னை கடிக்க வந்ததாகவும் அவர் வந்து சொல்கிறாரு. இப்படி சொல்லும் பொழுது அவங்க வந்து நல்லா சொல்லி முடிக்கிறாரு. மறுநாள் அந்த அந்த ஜோதிடர் வர சொன்னார் இல்லைங்களா, அந்த ஜோதிடர் வர சொன்னதும் இவர் போகிறாரு. அப்போ வந்து என்ன இது, அந்த ஜோதிடர் பார்க்குறாரு இவர் ஆச்சரியமாக, என்ன இது, இவருடைய ஆயுள் காலம் முடிந்து விட்டதே, ஆயுஸ் நேற்று இரவே முடிந்து விட்டதே, இவர் வந்து உயிருடன் வருகிறாரு அப்படின்னு பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, என்ன நீங்கள் என்னுடைய ஜாதகத்தை புரட்டி பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சுன்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த ஜோதிடருடைய மகளும் பார்க்குறாங்க இவர் உயிருடன் வந்தது. ரெண்டு பேரும் ஆச்சரியமாக பார்த்ததும், நான் வந்து இன்னும் அப்போ நான் வந்து ஜாதகம் பார்த்தது சரியில்லையா, என் கணிப்பெல்லாம் தப்பா, நான் நல்லா தானே ஜாதகம் பார்த்தேன், அவருடைய கட்டம் சோழியெல்லாம் உருட்டி பார்த்தேனே, எனக்கு வந்து இவருடைய ஆயுஷ்காலம் அப்படி முடிஞ்சிடுச்சு நேற்று இரவே, என்ன அப்படின்னு விசாரிக்கும் பொழுது அந்த விவசாயிகிட்ட கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த நேற்று இரவு என்ன நடந்தது என்று நீங்கள் கூறுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு அந்த விவசாயிகிட்ட அந்த ஜோதிடர். அதுக்கு வந்து அந்த ஜோதிடர் சொல்கிறாரு, ஜோதிடர் கேட்குறாரு, விவசாயி சொல்கிறாரு, நான் வந்து இந்தமாரி நடந்து போகும்போது மழை நிறைய பிடிச்சிக்கிச்சு, அப்போ வந்து நிற்கவே இடம் இல்லை, அங்கே ஒரு சிவன் கோயிலில் போய் நின்னேன். அப்போ வந்து சிவன் கோயிலில் இருக்கும்பொழுது எனக்கு இது மாதிரி கும்பாபிஷேகம் நடத்துகிற மாதிரி எனக்கு வந்து ஒரு கனவு வந்தது. அந்த பாம்பு கொத்துற மாதிரி வந்துச்சு, நான் உடனே எழுந்து வந்துட்டேன். அப்போ வந்து எல்லாம் நொறுங்கி விழுந்துடுச்சு அந்த கட்டடம்லாம் மண்டபம்லாம் அப்படின்னு சொல்லும்பொழுது உடனே அந்த ஜோதிடர் சொல்கிறாரு, கட்டத்தெல்லாம் இப்போ நான் கட்டம் போட்டு பார்க்குறேன், சோழி உருட்டி பார்க்குறேன்னு போட்டு பார்க்கும்போது இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்கே, நான் அப்போது இதுமாரி கனவு வந்தது உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கோவில் கட்டுற மாதிரி கனவு கண்டீங்கள்ல, அதுவே உங்களுக்கு புண்ணியம் செஞ்ச மாதிரி தான். இவராண்ட நான் உங்களாண்ட அந்த முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா உங்களால் அந்த எதுவும் செஞ்சும் இருக்க முடியாது. அந்த பலனும் எப்போ நீங்கள் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண முடியாது, உங்களால் அதுக்குண்டான பணமும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதனால தான் நான் சொல்லலை. இப்போ நீங்கள் வந்து அந்த கனவு கண்டது கோவில் கும்பாபிஷேகம் பண்ணதே உங்களுக்கு புண்ணியம் செஞ்ச மாதிரி, நீங்கள் வந்து நீண்ட அடுத்த மறுபிறவி எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அந்த விவசாயி வந்து மனமகிழ்ந்து அவருக்கு நன்றி சொல்லிட்டு வர்றாரு. உடனே வந்து இந்த கதையை முடிஞ்சிருச்சு. இந்த கதையை மூலம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, மற்றவங்களுக்கு வந்து நம்ம புண்ணியம் செய்யணும். புண்ணியம் செஞ்சோம்னா அது வந்து நம்மளுக்கு எந்த ஒரு தவறு செஞ்சாலும் அதில் நம்ம வந்து மறுபடியும் விழுந்து எழுந்து வந்துடுவோம். அதனால் புண்ணியம் செய்யுங்க. அதோட கோவிலும் இது மாதிரி வந்து நம்ம எதனா நல்லது செஞ்சோன்னா கோவிலுக்கும் கட்டுறதுக்கும் பணம் அந்தமாரி உதவி செஞ்சோன்னா நம்ம குடும்பமும் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லாயிருப்போம் அதன் மூலம். அதுக்கப்புறம் புண்ணியம் செஞ்சால் நம்மளுக்கு நம்ம அடுத்து வர தலைமுறைக்கும் வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து புண்ணியம் செஞ்சு வைக்கிற மாதிரி அவங்களுக்கும் நல்லது. இந்த கதை மூலம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஜென்மம் இல்லாத நம்ம வந்து ஒருத்தவங்க உதவி செய்யணும், இந்த ஜென்மம் இல்லாத அடுத்த ஜென்மம் நம்மளுக்கு வந்து மறுபிறவியும் நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். புண்ணியம் செஞ்சோன்னா அது வந்து தாங்கும், நம்ம வந்து நல்லா இருப்போம் அப்படின்னு. நீங்கள் வந்து இந்த கதையில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. ரொம்ப நன்றி மக்களே. மறுபடியும் அடுத்த கதையை நம்ம சந்திப்போம். ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சௌமியா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. Thank you friends.